நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
சௌதஸ்மார்த்தாதிகம் கர்மணிகலம் எனசூத்திரதம் தஸ்மை சவர்த்தவேதார்த்தவதே விகனசே நமஹ. ஸ்மிருதிஸ்துதி நதீபூர்ணம் சாஸ்திரகல்லோலங்களும் விஷ்ணுபத்தகம் சுத்தம் வந்தே ஸ்ரீ விக்னோ நமம். ஸ்ரீமதே விஷ்ணவே கல்யாண குணசிந்தவே உத்தர காஞ்சிபுரிநிவாசாய வரதராஜாய மங்களம். ஸ்ரீ விகனச மகா குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அருள்மிகு பெருந்தேவி நாயகா சமேத ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருக்கோயில் இந்த மாதம் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோட்சணம், அதாவது மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையிலே இந்த திரு இந்த திருக்கோயிலில் நடைபெற இருக்கிறது. அது சமயம் பக்தகோடி அனைவரும் பெருந்திரளாக வந்திருந்து எம்பெருமான் திருவள்ளுக்கு பாத்திரலாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று காலை ஆரம்பித்து இருபத்தி ஆறு நாலு இருபத்தி நாலாம் தேதி காலை ஒம்பது பத்தரை மணிக்கு மகா கும்பாபிஷேகம் விமானங்களுக்கும் மூலோர் விமானங்களுக்கும் அனைத்து வகையான பரிவார தேவதைகளுக்கும் உட்பட சிறப்பான முறையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து பெருமாளின் திருவருளை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பொடிசே பொடிசுல இருபது அடி வாரேன். ஆனா இந்த தண்ணி பாட்டில் என்ன பாவம் பண்ணுச்சுன்னே தெரியலடா. யாரும் ஆளு வந்தா தலையில வந்தா என்ன ஆகும்?
தலைவரா நான் போயிட்டேன்.
பாரு, பதினஞ்சு இல்ல இருபது தான் இருக்கு எல்லாமே.
வெளியில வெளியில.
பாரு,
நான் போயிட்டேன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.